நாம் இன்று அதிகாரம் எண்பத்தேழு பகை மாட்சி பார்க்கிறோம். பகை மாட்சி என்றால் என்ன? பகை மாட்சி, மனை மாட்சி சொன்னார் திருவள்ளுவர் அறத்துப்பாலிலே. இல்வாழ்க்கையிலும் வாழ்க்கை துணை நலத்திலும் மனை மாட்சி சொன்னார். அதன் பிறகு இறை மாட்சி பார்த்தோம். இப்போ பகை மாட்சி பார்க்கிறோம். படை மாட்சி பார்த்தோம். இந்த எல்லா மாட்சிகளும் சிறக்க வேண்டுமானால் அது பகை மாட்சியிலே தான் இருக்கிறது. அதனாலே தான் பகை மாட்சி என்பதையும் இங்கே கூறியிருக்கிறார். போரை விரும்பாத நல்ல அரசு அண்டை அயல் அரசுகளும் அத்தகையதாக இருக்க வேண்டுமே. அது போர் தொடுக்க முனைந்தால் நாம் என்ன செய்வது? அதனாலதான் அந்த பகை மாட்சி. நாம சும்மாதான் இருக்கோம், நமக்கு அது பொருந்தும். உலகத்திலேயே இந்திய நாடு, இந்திய நாடை இந்திய நாட்டை போல வேறு சில நாடுகளும் உள்ளன. போரை விரும்புவதில்லை. எல்லாவற்றிலும் நடுவு நிலைமையாக இருந்து தீர்வு காண வேண்டும் என்பது கருத்து. என்றாலும் சிலர் தேளுக்கு சும்மா இருக்க முடியாது, யாரையாவது கொத்தணும், அப்படி முனைந்து கொண்டே இருப்பார். நண்டு கொழுத்தால் வலையில் இருக்காது என்று சொல்வார்கள் அல்லவா? அதை போன்ற இயல்புடையவர்கள் தனி மனித இயல்பிலும் உண்டு, நாட்டு அளவிலும் உண்டு. அந்த அடிப்படையிலே பகை மாட்சி என்பதை இங்கே சொல்லப் போகிறார். மேலும் இணக்கமான பண்புக்கு எதிராக இருப்பது பகை. இணக்கமான பண்புக்கு நாம் இணங்கித்தான் செல்ல வேண்டும் என்று கருதுகிறோம். இணக்கமான பண்புக்கு எதிராக இருப்பது பகை. புறத்தே வெளிப்பட்டு தோன்றுவது புறப்பகை. புறத்தே வெளிப்பட்டு தோன்றுவது புறப்பகை. அகத்தே உள்ளடக்கி இருப்பதற்கு அகப்பகை என்று பொருள். அப்படி என்ன அகப்பகை என்றால், மதத்தின் காரணமாக, மாச்சரியத்தின் காரணமாக, வெகுளியின் காரணமாக, காமத்தின் காரணமாக, உள்ளத்திலே உள்ள அழுக்கு பொறாமையின் காரணமாக, இவற்றினாலெல்லாம் ஏற்படுகிற பகைக்கு அகப்பகை என்று பொருள். இதை பற்றி நீதிநெறி விளக்கம் என்கிற நூலிலே ஐம்பத்தி நாலுலிருந்து ஐம்பத்தி ஆறு பாடல்கள், மூன்று பாடல்களிலும் இந்த குறிப்பு வருகிறது. அதை நான் மிக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன்.
யாவரிடம் பகைத்தல் நன்று, யாவரிடம் பகைத்தல் தீது, பகைமையால் வருகிற பொது பலன் பொது பயன் ஆகியவற்றை இத்தலைப்பிலே நாம் பார்க்க போகிறோம். பகை மாட்சி என்கிற இத்தலைப்பிலே நாம் பார்க்க போகிறோம். அண்மையில் நான் நாளிதழில் ஒரு கட்டுரை படித்தேன். அந்த கட்டுரையில் ஒரு கதையின் சுருக்கத்தை அந்த கட்டுரை ஆசிரியர் தெளிவுபடுத்தியிருந்தார். அதை நான் மிகச் சுருக்கமாக ஒரு மணித்துளிகளில் ஒரு மணித்துளியில் சொல்லிவிடுகிறேன். த கிறிஸ்மஸ் ட்ரூஸ் என்று அந்த கதையினுடைய தலைப்பு. இதை எழுதியவர், இந்த கட்டுரை எழுதியவர் பவித்ரா நந்தகுமார் என்கிற ஒரு பெண்மணி, மிகச்சிறந்த சிந்தனா சக்தி உடையவர். இரண்டாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை ஆறாண்டு காலம் நடைபெற்றது. அந்த போரிலேதான் ஹிட்லர் என்பவன் இரண்டு கோடி பேர்களை சாகடித்தான். வதைத்து சாகடித்தான், சும்மா சாகடிக்கல, அடித்து உதைத்து விளாறினாலே என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவர்களை துன்புறுத்தி துன்புறுத்தி சாகடிப்பான். அவன் வதைத்து சாகடித்தான். என்ன ஒரு கொடூரமான உள்ளம்! உலகத்திலேயே மிகப்பெரிய கொடுமையை இழைத்தவன் ஹிட்லர். அந்த இரண்டாம் உலகப் போரிலே ஆங்கிலேயர்களுக்கும் செருமானியர்களுக்கும் இரண்டு பக்கமும் சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையிலே டிசம்பர் இருபத்தைந்து வந்தது. டிசம்பர் இருபத்தைந்து என்ன நாள்? கிறிஸ்துமஸ், இயேசு பிறந்த நாள். இரண்டு நாட்டினரும் இயேசுவை வணங்குகிறவர்கள். அவர்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். இருபத்தி நான்காம் தேதி நாம் கிறிஸ்துமஸ் நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதால் நாம் நாளை ஒரு நாள் மட்டும் சமாதானமாக இருப்போம், அவரவர்கள் முகாமில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரண்டு படை வீரர்களும் கிறிஸ்துமஸ் கொண்டாடினார்கள். இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் சண்டையை தொடங்கினார்கள். இரண்டு படை வீரர்களிடமும் இரண்டு படைகளின் தலைமையிடமும் இரண்டு நாட்டு தலைவர்களிடமும் இருந்த பகை உள்ளம் இருக்கிறதே, ஏன் அந்த ஒரு நாள் மட்டும் அன்பை போதித்தால், அன்பை செலுத்தினால் போதுமா என்று அவர்கள் சிந்திக்கவில்லை.
மனிதம் மறை மரத்து போய்விட்டதா என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் கேக்கு வெட்டுவதற்கும் பிரியாணி சாப்பிடுவதற்கு மட்டும் தானா? அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதன் மூலம் நாம் சமாதானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற மனோநிலை அவர்களுக்கு ஏன் வரவில்லை? இதுதான் அந்த கிறிஸ்துமஸ் ட்ரூஸ் என்கிற அந்த கதாசிரியருடைய கேள்வி, நம்முடைய கேள்வி என்று. நம்முடைய கேள்வி அதுதான் என்றாலும் இதை நாம் வலிந்து சொல்வதாக விட சொல்வதை விட அந்த கதாசிரியர் இதை புலப்படுத்துகிறார் என்பதுதான் கருத்து. இருதரப்பும் அந்த கிறிஸ்துமஸ் நாளன்று எப்படி ஒற்றுமையாக அந்த நாளை கொண்டாட வேண்டும் வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை போல் நாளெல்லாம் நினைத்திருந்தால் இரண்டு படைகளும் தங்களுடைய சண்டையை திரும்ப பெற்று சமாதானமாக சமாதானமாக வாழ்ந்திருக்க முடியும். இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்காது என்பது கருத்து. உண்மையில் அவர்கள் உண்மையில் உண்மையின் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்திருப்பார்களே ஆனால் சமாதானத்தை அடைந்து அடைந்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் கிறிஸ்துமஸ் நாளில் கேக் தின்பதற்கும் புலால் உணவு உண்பதற்குமான உள்ள பிடிப்பு. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்பது இரண்டாம் பட்சம். அதை சாக்காக வைத்து நன்றாக நிம்மதியாக சண்டை போடுகிற போது அவதி அவதியாக தின்றுவிட்டு ஓட வேண்டும் என்று நிம்மதியாக உண்டு களிக்கு உறங்கலாம் என்று நினைத்து விட்டார்கள். எப்பொழுதுமே சண்டை இல்லாமல் இருந்தால் என்னாலும் இப்படி இருக்கலாம் என்கிற உணர்வு ஏன் அவர்களுக்கு வரவில்லை? பழிக்கு பழி என்பதற்கு பதிலாக இருவரும் நல்வாழ்த்துகளை பகிர்ந்து கொள்ளலாமே, வெகுமதிகள் வழங்கலாமே, அத்தனை போர்களும் முடிவுக்கு வந்திருக்குமே என்பதுதான் அக்கதையாசிரியரின் கேள்விகளும் முடிவுரைகளும். இப்பொழுது நாம் பகைமாட்சி முதலாவது குறளுக்கு வருகிறோம். எண்ணூற்று அறுபத்தி ஒன்று. வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக, ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. வலியார்க்கு மாறு ஏற்றல் ஓம்புக, ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. தம்மினும் வலியவர் மேல் பகையை தவிர்த்து கொள்க, மெலியவர் மேல் பகை கொள்வதை விரும்புக. தம்மினும் வலியவர் பகையை தவிர்த்து கொள்க, மெலியவர் மேல் பகை கொள்வது விரும்புக.
நாட்டு மக்களுடைய நாட்டு மக்களுடைய நலம் நாடி அடங்கி பணிக. நம்மோடு வலியவனோடு சண்டையிடலாமே என்றால் இது தனி ஒருவருக்கு நடைபெறுகிற சண்டை என்று. நாட்டு நலன் கருத வேண்டும். நாட்டு நலன் கருதுதல் என்றால் நம்மை விட வலியவனோடு போரிடுகிற போது அவன் அதற்கேற்ற உபகரணங்களோடு அடிப்பான். அப்படி அடிக்கிற போது பாதிப்பு நம்முடைய நாட்டுக்கு அதிகமாக இருக்கும். உயிரிழப்பு மட்டுமன்று, பொருள் இழப்புகளும் அதிகமாகும். அப்பொழுது அந்த நாட்டிலே வறுமை தாண்டவமாடும். இழந்த பொருள்களை எல்லாம் வேறு மீட்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த குறளை எழுதுகிறார் திருவள்ளுவர். நாட்டு மக்கள் நலம் நாடி அடங்கி பணிக, எத்தகைய வன்கண்மையானும் வெள்ளைக்கொடி எடுத்து பணி கொள்வானை தாக்குதல் அறமன்று என்று தழுவிக் கொள்வான். வெள்ளைக்கொடி காட்டிவிட்டால் அது சமாதானமாகிவிடும். அது பணிந்து விட்டதனாலே நாம் குறைந்தவர்களாக மாட்டோம். ஏனென்றால் நம்மை விட, நம்முடைய மனப்பகையை விட நாட்டு மக்களுடைய நலம் இன்றியமையாதது என்பதை நாம் உணர வேண்டும். உண்மை வீரன் தன் பகைவன் களப்போரில் இடுக்கண் பட்டால் பகை மறைந்து பகை மறந்து பரிவு கூர்ந்து உதவுவான். எப்படி என்றால், ஊனமுற்ற, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான பந்தயம் நடைபெறுகிறது. இந்த காட்சியை நீங்கள் தொலைக்காட்சியிலோ அல்லது இந்த கைபேசியிலோ பார்த்திருக்கலாம். இந்த காட்சி வரும். அவர்கள் அந்த ஒலி எழுப்பியவுடன் ஓடுகிறார்கள். அப்படி ஓடுகிற போது எல்லோருமே காலில் ஏதோ ஒரு குறைபாடு உடையவர். ஒருவன் பாதி தூரம் வந்த பிறகு முதலில் ஓடியவன் திரும்ப வந்து அவனை தூக்கி விடுகிறான். தான் தோல்வி அடைந்தால் பற்றி கவலை இல்லை, ஏனென்றால் விழுந்தவன் எழ வேண்டும் என்று கருதுகிறான் பாருங்கள். அந்த அடிப்படையிலே களப்போரில் ஈடுபடுகிற போது கூட ஒருவன் அடை அடிபட்டு குற்றுயிரும் கொலை உயிருமாக இருக்கிற போது அவனை காப்பாற்றுவதுதான் மனிதம் என்பதை இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் உணர்த்துகிறார். இதிலே வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து என்று நாம் அருளுடைமையிலே பார்த்தோம். ஒருவன் ஒருவனை நாம் தாக்குகிற போது நாம் என்ன நினைக்க வேண்டுமா? நம்மை விட வலிமையானவன் நம்மை தாக்குகிற போது நாம் எவ்வாறு உள்ளத்திலே அச்சம் உண்டாகுமோ அதுபோல்தானே நம்மை விட மெலியவனை தாக்குகிற போது அவனுக்கு அச்சம் உண்டாகும் என்று கருதுகிறார் இந்த இருநூத்தி ஐம்பதாவது குறளிலே. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து என்கிற குறள் மூலம். அப்பொழுது இது அடிபட்டு போகாதா என்றால் அடிபட்டு போகாது. ஏனென்றால் இந்த இடத்திலே மெலியாரை நலியலாகாது என்று அருள்நயம் தோன்ற அருளிவிட்டு ஈண்டு அவரை பகைத்து வெல்லுக என்றது மாறாகாதா என்று அவரே கேள்வி எழுப்புகிறார். எப்படி ஆங்கு துறவுக்குரிய அருளறம் கூறினார், ஈண்டு அரசர்க்குரிய முறைநலம் கூறுகின்றார். அங்கே துறவுக்குரிய அருளறம் கூறுகிற போது அது சரியானது. ஆனால் இங்கே அரசர்க்குரிய முறைநலம், ஏனென்றால் அரசன் தன்னளவில் இல்லை, தன் நாட்டளவில் எல்லோரையும் காப்பாற்றக்கூடியவனாக இருக்கிறான் என்பதனால் இந்த மெலியாரை சேர்த்துக் கொள்வதனுடைய நோக்கம் என்ன என்றால், தன்னை விட வலியவன் தன்னை தாக்குகிற போது இவனை அரவணைத்துக் கொண்டால், இவன் மேல் சென்று இவனை தன்னுடன் அரவணைத்துக் கொண்டால் இவனுடைய வலிமை இன்னும் கூடிவிடும் என்பதனால் மெலியார் மேல் மேக பகை என்றார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை கிராம வழக்கியலில் இந்த இதை மிக எளிதாக சொல்லுவார்கள், மிக எளிதாக சொல்லுவார்கள். இப்படி ஏன் சார் போட்டு ஒட்டைக்குன்னு திருக்குறளை வலியாருக்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேகபகை என்று சொல்வதற்கு பதிலாக கிராம வழக்கிலே படித்தறி படி படிப்பறிவு இல்லாத மக்கள் கூட சொல்வார்கள் மிக எளிதாக. இப்பொழுது திருக்குறள் நன்றாக புரியும். வந்த சண்டையை விடாதே, வலிய சண்டைக்கு போகாதே, வந்த சண்டையை விடாதே, வலிய சண்டைக்கு போகாதே என்று மிக எளிதாக இதனுடைய விளக்கத்தை சொல்லுவார்கள். மெலியாரை பகைத்து பகைத்து சென்றால் தமக்கு யாதொரு நலிவுமின்றி எளிதாக வென்று புகழ் பொருள் முதலிய உயர் நலங்களையெல்லாம் இனிதாக எய்தலாம். ஆதலார் மெலியார் மேல் மேக பகை என்றார். தன்னினும் வலியாரோடு பகை செய்து எதிர்த்தவன் இழிவு பல செய்து அழிவான் என்பது கருத்து. மீண்டும் குறளை பாருங்கள். வலியாருக்கு மாறு ஏற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. தம்மினும் வலியவர் மேல் பகையை தவிர்க்க என்பது பொருள் வலியாருக்கு மாறு ஏற்றல் என்றால். அடுத்து இரண்டாம் குறள்.
அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என் பரியும் ஏதிலான் துப்பு. துப்பு என்பது துப்பாருக்கு என்று படிச்சோம் அல்லவா, துய்ப்பு என்று பொருள், அனுபவித்தல் என்று பொருள். துய்ப்பு என்பதுதான் துப்பு என்று வந்திருக்கிறது. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என் பெரியும் ஏதிலான் துப்பு. இப்படி படிங்க. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் ஏதிலான் துப்பு என் பரியும். எவ்வாறு எதிர்கொள்வான்? என் பரியம் என்றால் வலிய பகையை எவ்வாறு எதிர்கொள்வான்? ஏதிலான் துப்பு என் பரியம் அப்படி பார்க்கணும். தன் வலிமை இல்லாதவனாகவும் இருப்பவன் வலிய பகையை எவ்வாறு எதிர்கொள்வான்? என் பரியம் என்றால் எப்படி எதிர்கொள்வான்? அன்பு இல்லாதவனாகவும் அமைந்த துணை இல்லாதவனாகவும் தன் வலிமை இல்லாதவனாகவும் மூன்று கருத்து சொல்லியிருக்கார். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் ஏதிலான் துப்பு என்பரி, மூன்று கருத்து. அன்பு இல்லாதவனாகவும் அமைந்த துணை இல்லாதவனாகவும் தன் வலிமை இல்லாதவனாகவும் இருப்பவன் வலிய பகை எவ்வாறு எதிர்கொள்வான்? இப்ப நுண்கருத்து பாருங்க. அதுல தன் சுற்றத்தார் மாட்டு அன்பு இல்ல அன்பு இல்லாமல் இருக்கிறான், சரியான துணை இல்லாமல் இருக்கிறான், தனக்கு அவ்வளவு பெரிய வலிமை இல்லை, சண்டைக்கு போனா வெற்றி பெற்று விடுவான் என்று சொல்ல முடியாது. மூன்று கருத்து. இப்படிப்பட்டவன் பகைவன் வலியினை எப்படி தொலைப்பான்? இவனை விட அதிக வலிமையுடைய பகைவனுடைய வலியை எப்படி தொலைப்பான் என்பதுதான் இதனுடைய கருத்து. உள்ளத்தில் அன்பும் புறத்தில் படைச்செருக்கும் தன் உடம்பில் ஆற்றலும் ஆகியவை இல்லாதவனை எளிதாக வெல்லலாம். ஆதலால் அவனை பகையாக்கி கொண்டு மேற்செல்க. அவனை தன்னுடைய இப்படி பகையாக்கி அவனை தன் நண்பனாக்கி கொள்ள வேண்டும். துணை வழி இல்லாமலும் தன் வழி தெரியாமலும் ஒருவன் பகைவன் மேல் வந்தால் அவனை பதைத்து மாய்வன், அவன் பதைத்து மாய்வன் என்பதனாலே இந்த குறளை மிக எளிதாக மூன்று கருத்துக்களை வைத்து சொல்லுகிறார். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் தூவான் என் பரியும் ஏதிலான் துப்பு. இப்படி அந்த பிரிச்சு படிக்கிறதா மூன்று பொருள் இருக்கிறது தெரியும். அன்பிலன் ஆன்ற துணையில தான் தூவான் என் பரியும் ஏதிலான் துப்புன்னு படிச்சுட்டா புரியாது. மூன்றாவது குறள், அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அஞ்சுபவனாய் அறியாதவனாய் திட்டமிடுதல் இல்லாதவனாய் கொடைநலம் இல்லானாய் இருப்பவன் பகைவனுக்கு மிக எளிமையானவன். இந்த நான்கு கருத்துக்களை சொல்கிறார்கள் இந்த குறள்ல. அஞ்சுபவனாய் அஞ்சும் அஞ்சுபவனாய், அறியான் அறியாதவனாய், அமைவிலன் திட்டமிடுதல் இல்லாதவனாய், ஈகலான் கொடைநலம் இல்லாமையா இல்லாதவனாய் இருப்பவன் பகைக்கு எளியன். பகைக்கு எளியன் அதாவது பகைவனுக்கு மிக எளிமையாக இவனை போட்டு தள்ளிடலாம். ஏனென்றால் இவனுக்கு நான்கு விதமான வலிமை இல்லை. பகைக்கு தஞ்சம் என்றால், பகைக்கு தஞ்சம் எளியன் என்றால் பகைவனுக்கு மிக எளிது எளிதில் வெல்லுவதற்கு வாய்ப்புடையவனாக இருக்கிறான் என்று பொருள். தஞ்சம் என்பது எளிமை பொருள். தஞ்சம் எளியன் என்றது மிகவும் எளியன் என்பதாம். தஞ்சக்கிழவி எண்மை பொருட்டே என்கிற தொல்காப்பிய அடிப்படையில் இதற்கு உரை கூறப்படுகிறது. தஞ்சக்கிழவி, கிழவி என்றால் சொல், தஞ்சக்கிழவி எண்மை பொருட்டே என்ற எழுநூத்தி ஐம்பத்தோராவது தொல்காப்பிய நூற்பாவின் அடிப்படையில் இதற்கு தஞ்சம் எளியன் என்கிற கருத்தை நாம் இங்கே முன்வைக்கிறோம். பகைவரை வென்று உயர் புகழ் கொன்று உயர் புகழ் கொண்டு ஒருவன் மாட்சியுற வேண்டுமானால் அஞ்சுதல் முதலிய புன் செயலுடையாரை நன்கு பகைத்துக் கொள்ள வேண்டும். அஞ்சுகிறவர்களை எல்லாம் தாம் பக்கம் சேர்த்துக்கணும். அவனை அஞ்சாமை உடையவனாக்கி நன்கு தன்னை விட வலிமை உடையவன் எதிர்த்து வருகிற போது அவனை வெல்லுவதற்கு இவனை துணை நிற்க செய்ய வேண்டும். அங்ஙனம் கொண்டால் தனக்கு யாதொரு வருத்தமும் இன்றி அவரை எளிதில் வென்று கொள்ளலாம் என அரசுக்குரிய உபாயத்தை இங்கே உணர்த்துகிறார் திருவள்ளுவர். பற்றுள்ளம் பயம் முதலிய குற்றங்களுடையவன் பகைக்கு எளியனாய் பட்டழிவான் என்பது கருத்து. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. எண்ணூற்று அறுபத்தி நான்காம் குறள். நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. நீங்கான் என்றால் வெகுளி நீங்கான், கோபம் நீங்காதவனாய், நிறையிலன் ஒழுக்கம் இல்லாதவனாய் விளங்குபவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாராலும் எளிதில் வல் வெல்லப்படக்கூடிய எளியவன் ஆவான் என்று இங்கே ரெண்டு கருத்து சொல்கிறார். நீங்கான் வெகுளி, வெகுளி நிறையலன்னு படிச்சிடக்கூடாது, அதுக்காக தான் அந்த இடத்தை நிறுத்துறேன். நீங்கான் வெகுளி அது ஒரு கருத்து, நிறையிலன் இரண்டாவது கருத்து. எஞ்ஞான்றும் யாங்கனும் யாருக்கும் எளிது. இப்படிப்பட்டவர்களை அடிப்பது மிகவும் எளிதாகிவிடும். கோபம் நீங்காதவனாய் வெகுளி நீங்கான், நீங்கான் வெகுளி என்பதை வெகுளி நீங்கான் என்று மாற்றி போட்டால் வெகுளி என்றால் கோபம், கோபத்தை விட்டு நீங்காதவனாயும், ஒழுக்கம் இல்லாதவனாய், நிறையிலன், நிறை என்பது பண்பு, ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லாதவனாய் விளங்குபவன். எஞ்ஞான்றும் யாங்கனும் யாருக்கும் எளிது, எந்த இடத்திலும் யாராலும், யாங்கனும் யாராலும் யாருக்கும் எளிதாக வெல்லப்படக்கூடியவன் ஆவான் என்பதை இந்த குறள் மூலமாக வலியுறுத்துகிறார். நீங்காத சினத்தனாய் நிறையலனாய் உள்ளானை எக்காலத்தும் எவ்விடத்தும் எல்லாருக்கும் வெல்லல் எளிது என்பது இதனுடைய திரண்ட பொருள். உள்ளத்து உள்ளதை வாயடக்கமின்றி எங்கும் ஒருவன் உளறித் திரிவானேயானால் நிலைமை முழுதும் எவருக்கும் தெல்லிதில் புணலாம் புலனாகும். ஆகவே ஆழம் பார்த்து அமயம் நோக்கி நிற்கும் பகைவர்க்கு அவ்வெள்ளை மகனை வெல்லல் மிக எளிதாகும். சில பேர் வாயை விட்டுருவான், நாங்க என்னென்ன மாதிரி செய்ய போறோம் என்று வாயை விட்டுருவான். அப்படி நிகழ்கால வாழ்க்கையில் தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படிதான் சில பேர் உளறி கொட்டிட்டு மாட்டிக்குவான். உள்ளத்து உள்ளதை வாயடக்கமின்றி, அது யாகாவாராயினும் நாகாக்க நினைத்து பார்க்க வேண்டும். தனி மனித வாழ்க்கையில யாகாவாராயினும் நாகாக்க உள்ளத்து உள்ளதை வாயடக்கமின்றி எங்கும் உளறி திரிவானேயானால் அவனுக்கு பகை மிகும் என்பதை நாம் இந்த குறள் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யாருக்கும் எளிது. ஐந்தாம் குறள். வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. செயலாற்றும் வழியை ஆராயான் வெற்றிக்கு வாய்ப்பான செயலையும் செய்யான் தனக்கு உண்டாம் பழியையும் எண்ணான் பண்பாடும் இல்லான் இத்தகையன் பகை பகைவர்க்கு இனிதாம். நான்கு கருத்துக்களை இங்கே உள்ளடக்குகிறார். வழிநோக்கான், வழிநோக்கான் என்றால் செயலாற்றும் வழியை ஆராயாதவன். வாய்ப்பன செய்யான் என்றால் வெற்றிக்கு வாய்ப்பான செயலை வகுக்க தெரியாதவன் என்று பொருள். வழிநோக்கான், வாய்ப்பன செய்யான், பழி நோக்கான் தனக்கு உண்டாக போகிற பழியையும் எண்ணி பார்க்காதவன், அதான் பழி நோக்கான். பண்பிலன் பண்பாடும் இல்லாதவன். பற்றார்க்கு இனிது, பண்பாடும் இல்லான் இத்தகையன் பகை பகைவர்க்கு இனிதாகும். பகைவர்க்கு இனிது பற்றார்க்கு இனிது என்றால் பகையை வெல்லக்கூடியவனுக்கு இத்தகைய செயல்பாடுகளை உடையவனை வெல்வதற்கு இனிமை மிக்கதாகும். பற்றார்க்கு இனிது என்பதற்கு பகையை வெல்லக்கூடியவனுக்கு பகையை வெல்லக்கூடியவனுக்கு இந்த மாதிரி பண்புகள், இந்த நான்கு பண்புகளும் உடையவனை வெல்லுதல் வெல்லுதல் மிகவும் எளிமையாகிவிடும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆக்கம் அதர்வனாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை என்று ஒரு குறள் பார்த்திருக்கிறோம்.
அது நமக்கு வந்து ஆக்கமுடையவனுக்கு வழி கேட்டுக்கிட்டு வந்து வீட்டுக்கு வரும். ஆக்கம் அதர்வனாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உடை. இந்த ஊக்கம் உடையவனுக்கு அப்படி வரும். ஆனா இவன் அதை பொருட்படுத்துவதில்லை. ஆக்கமே வழிகேட்டு வருவதாயிருக்க இவனோ அதனை தன்வசப்படுத்தி கொள்ளும் திறமையில்லாதவனாக இருப்பா இருக்கிறவனைத்தான் இங்கே வழிநோக்கான் என்று சொல்லுகிறார். முதலாவதாக சொல்லுகிற வழிநோக்கான் என்பதற்கு அதுவே வந்தாலும் கூட செய்வதில்லை. வாய்ப்பு குவிந்திருக்கும் போது அதனை வகைதொகையாக பயன்படுத்தி கொள்ள தெரியாதவனாக இருக்கிறான் என்பது கருத்து. இப்படி வாய்ப்புகள் குவிந்து கிடக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலையும் பத்தாயிரத்தி ஐநூறு இடம் காலியாக இருக்கிறது, ஏழாயிரம் இடம் காலியாக இருக்கிறது, ஆயிரத்தி ஐநூறு இடம் காலியாக இருக்கிறது என்று செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அவன் இதையெல்லாம் பார்ப்பான், பார்த்ததற்கான முயற்சியை மேற்கொள்ளாதவனாக இருப்பான். அவனுக்கு வழிகாட்டியாக இந்த செய்திகளெல்லாம் வருகின்றன. இந்த செய்திகளில் நம் படிப்புக்கு, நம்முடைய திறமைக்கு எந்த இடம் வாய்ப்போ அந்த இடத்தை முதலில் பற்றி கொள்ள வேண்டும் என்கிற திறன் இல்லாமல் தனி மனித வாழ்க்கையிலும் பலர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் நகும் என்று ஆயிரத்தி நாற்பதாவது குறளிலே திருவள்ளுவர் சொன்னார். இப்படி நான் சும்மா இருக்கிறேன் என்று சொல்லாதே, உனக்கு ஆயிரம் ஆயிரம் வழி வகைகள் இங்கே கிடக்கின்றன, இங்கே வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. அரசை மட்டுமே எதிர்பார்க்காதே. நீ அரசுக்கு உதவி செய்ய வேண்டுமானால், உன் குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டுமானால், நீ உன்னுடைய நுண்ணறிவை பயன்படுத்தி கொட்டி கிடக்கின்ற ஒன்றை பற்றி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இங்கே திருவள்ளுவர் கூறுகிறார். உணவு தயாரிப்பதற்கு எல்லா பொருள்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறது, உங்கள் வீட்டில் இருக்கின்றன. அரிசி இருக்கின்றது, மற்ற தானியங்கள் இருக்கின்றன. எல்லாம் இருந்தும், எல்லா வகை தொகையாக இருந்தும் நான் சமைக்க மாட்டேன் என்றால் யார் சமைத்து கொடுப்பார்கள்? நீதான் சமைத்துக் கொள்ள வேண்டும். நீ சமைத்துக் கொள்ளவில்லை என்றால் எல்லா வாய்ப்புகளும் உன் கண் முன்னாலே இருக்கிற போது அவற்றை பயன்படுத்த தெரியவில்லை என்றால் அதற்கு பொறுப்பாளி நீதான் என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார். இந்த ஒரு எளிய கருத்தை கொண்டு இந்த நான்கு செய்திகளையும் வழிநோக்கான், வாய்ப்பன செய்யான், பழிநோக்கான், பண்பிலன் பற்றார்க்கு இனிது என்று இது பகைவர்களுக்கு எளிதாகிவிடும் என்பதனாலே இது தனிமனித வாழ்க்கையை சொல்லி அரசினுடைய படையினுடைய தன்மையையும் இங்கே சொல்வதனாலே இது பகை மாட்சி.